ஹாய் ஆல், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel Nurses Gallery. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஜாப் பற்றி பார்க்க போகிறோம். இது புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஒர்க் பண்ணுறதுக்கானது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட நலவாழ்வு சங்கம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இருக்கக்கூடிய வேகன்சி பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் என்ன வேகன்சிலாம் இருக்குது, எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்றதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசான சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போட்டு வீடியோஸ் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். அப்படியே மறக்காம நம்மளை டெலிகிராம்லேயும் வந்து ஃபாலோ பண்ணுங்கள், இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ணுங்கள். இன்னும் நிறைய அப்டேட்ஸ் வந்து தெரிஞ்சுக்கலாம். இதில் என்ன மாதிரியான போஸ்ட்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குவாலிட்டி மேனேஜர் கேட்டிருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரேடியோகிராஃபர் கேட்டிருக்காங்க. இந்த குவாலிட்டி மேனேஜருக்கு ஒரு வேகன்சி இருக்குது. இது புதுக்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இருக்கக்கூடிய வேகன்சி. இதுக்கான குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா master in hospital administration, health management முடிச்சிருக்கவங்களாம் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்தது மாஸ்டர் பப்ளிக் ஹெல்த், இது மாதிரி வந்து நிறைய குவாலிஃபிகேஷன் கேட்டிருக்காங்க. தேவைப்படுறவங்க வந்து இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுங்கள். அரௌண்ட் 16,000 கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சேலரி இருக்கும். இந்த 60,000 சேலரி வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி கொடுத்தக்கூடிய அந்த குவாலிட்டி மேனேஜர் போஸ்ட்டுக்கானது. இது 45 தான் வந்து ஏஜ் லிமிட்டு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே வந்து ரேடியோகிராஃபர் கேட்டிருக்காங்க. இது புதுக்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இருக்கக்கூடிய வேகன்சி தான். ஸோ இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி ரேடியோகிராஃபர் முடிச்சிருக்கவங்க வந்து அப்ளை பண்ணலாம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இயர்லி இன்டர்வென்ஷனிஸ்ட் கம் ஸ்பெஷல் எஜுகேட்டர்னு சொல்லி ஒரு போஸ்டிங் இருக்குது. இதுவுமே புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய வேகன்சி தான். அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தேவைப்பட்ட அப்ளை பண்ணுங்கள். அடுத்தது சிஸ்டம் அனலைசர்னு ஒரு போஸ்டிங் இருக்குது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா MPHW கேட்டிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து இதில் கேட்டிருக்கக்கூடிய டோட்டலான போஸ்ட்டு. இதில் வந்து அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கான அப்ளிகேஷன் ஃபார்மு புதுக்கோட்டையோட அஃபிஷியல் வெப்சைட்டில் இருக்கும். வெப்சைட்டோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன். அதுலேருந்து நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து புதுக்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை அலுவலகம் முள்ளூர்ன்ற அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணுவீங்க. அட்ரஸுமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பேஸ்ட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி இந்த இன்ஃபர்மேஷனை வந்து என்னோடய டெலகிராம்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். தேவைப்பட்டால் நீங்கள் அதில் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னாலும் இன்னும் நிறைய ஜாப் பற்றி கூட தெரிஞ்சுக்கலாம். அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து பார்த்திங்கன்னா 24/12/2024 ஈவினிங் 5 மணிக்குள்ளே அப்ளிகேஷன் போய் சேர மாதிரி நீங்கள் வந்து சென்ட் பண்ணணும். தேவைப்படுறவங்க வந்து அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணி ஃபில் பண்ணிவிட்டு உங்களோட குவாலிஃபிகேஷன் டாக்குமெண்ட், கம்யூனிட்டி டாக்குமெண்ட்ஸ், அதுக்கப்புறம் எக்ஸ்பீரியன்ஸு, இதுக்கான டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா xerox copy with self attested சைனோட attach பண்ணி சென்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய ஜாப் பற்றி தெரிஞ்சுக்க சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.